நிகழ்வாக இங்கே அதிபர் உரை இடம்பெறவிருக்கிறது. அதிபர் உரையினை வழங்குவதற்காக உக்குவல வரக்காமுற அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் கிளையின் தலைவரும் Ummu Salama மகளிர் அரபு கல்லூரி மற்றும் Darul Uloom சபீலுஸ் சலாம் அரபு கல்லூரியின் அதிபராக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த பிரதேசத்தின் இந்த அரபு கல்லூரியின் வளர்ச்சியிலே தன்னலமற்ற சேவையினை வழங்கி மிகச் சிறப்பாக இதனை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய அல் ஹாஃபில் அல் ஆலிம் ரயீஸ் அல் யூசுஃபி Deobandhi அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அகில இலங்கை ஜமியத்துல் உலமா தலைவர் அஷேக் ரிசி முஃப்தி அவர்களே, இன்னும் என்னுடைய கண்ணியத்துக்குரிய உஸ்தாத் அஷேக் அப்துல் ஹாலிக் ஹசரத் அவர்களே, இன்னும் மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய எம்மருடைய கௌரவ அதிதி கௌரவ அமைச்சர் அல்ஹாஜ் ரிஷாத் பதியுத்தீன் அவர்களே, இன்னும் இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கண்ணியமான உலமாக்களே, ஏனைய நண்பர்களே, சகோதரர்களே, திரைமறைவிலிருந்து நிகழ்ச்சிகளை அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, ஆலிமாக்களே, நான் இந்த இடத்தில் சில வார்த்தைகளை பேச வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறேன். சொல்லப்போனால் இன்றைய நாள் நமது பிரதேசத்துக்கு கிடைத்த ஒரு பொன்னான நாள் என்று சொல்ல வேண்டும். எமது பிரதேசத்திலேயே முதன் முதலாக பத்தொன்பது ஆலிமாக்கள் பட்டம் பெற்று வெளியாகக்கூடிய இந்த சிறப்பு நிகழ்வு, அது இந்த நிகழ்வுக்கு ஒரு சிறப்பு. அடுத்ததாக இந்த விழாவிலே எமது கண்ணியத்துக்குரிய விருந்தாளிகள் ரிசி முஃப்தி அவர்கள், அப்துல் ஹாலிக் ஹசரத் அவர்கள், அமைச்சர் ரிஷாத் பதியுத்தீன் அவர்கள், இதுபோன்று நிறைய மதர மதரசாக்களுடைய உலமாக்கள், உஸ்தாத்மார்கள், அதிபர்கள், நிறைய மக்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருப்பது உண்மையில் நாம் இந்த நாளை பொன்னெழுத்துகளால் பொறிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். கண்ணியமானவர்களே, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி எமக்கென்று ஒரு கட்டிடம் இருக்கவில்லை, எமக்கென்று ஒரு இடம் இருக்கவில்லை. இந்த பரகஹவெள மஸ்ஜிது சலாமிலே Darul Uloom சபீலு சலாம் கண்ணியத்துக்குரிய ரிஸ்வி முஃப்தி அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு தொடர்ந்து அந்த மதரசாவின் பல விழாக்களும் பட்டமளிப்பு விழாக்களும் நடந்து இதுவரை நாற்பத்தி ஒன்பது ஆலிம் ஆலிம்களும் எழுபதுக்கு மேற்பட்ட ஹாஃபிஸ்களும் உருவாகி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் இந்த Ummu Salama பெண்கள் அரபு கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, இந்த பெண்கள் அரபு கல்லூரி இந்த பிரதேசத்துக்கு ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு என்னுடைய கண்ணியத்துக்குரிய தந்தையுடைய மிகப்பெரிய ஒரு அவாவாக ஆசையாக இருந்தது. எனக்கு திருமணம் முடித்து வைக்கிற சந்தர்ப்பத்திலே ஒரு ஆலிமாவைத்தான் முடித்து வைக்க வேண்டும் என்று என்னுடைய தந்தை மிகவும் ஆசைப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அதற்கு பிறகு சபீலுசலாம் மதரசா ஆரம்பிப்பதற்கு பிறகு என்னுடைய தந்தை என்னை அடிக்கடி வற்புறுத்தி கொண்டிருந்தார்கள், பெண்களுக்கு ஒரு மதரசா ஆரம்பிக்க வேண்டும், பெண்களுக்கு ஒரு மதரசா ஆரம்பிக்க வேண்டும் என்று. நான் இந்த சபீலுசலாம் உடைய மதரசாவை நடத்துவதே ஒரு பெரிய சிரமம், அதற்கு மேலும் ஒரு பெண்கள் மதரசாவை எப்படி நடத்தலாம் என்று நான் காரணங்களை சொல்லி தள்ளி போட்டுக் கொண்டே இருந்தேன். கடைசியாக எனது தந்தையை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி எங்களுடைய வீட்டிலே பார்ட் டைம் பெண்களுக்கான பகுதி நேர மதரசாவை ஆரம்பித்து சில நாட்கள் சில வருடங்கள் நடத்தி மதரசா ஹப்சா என்ற பெயரிலே நடத்தி, அதை நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அது ஆரம்பிக்கப்பட்டு எங்களுடைய ஒரு பகுதி நேரமாக நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் அந்த மதரசா ஹப்சாவில் இருந்து மாணவிகள் பட்டம் பெற்று பகுதி நேரம் வெளியாகிற சந்தர்ப்பத்திலே தான் இந்த Ummu Salama மதரசா பெண்களுக்கான மதரசா ஆரம்பிக்கப்பட வேண்டும், முழுமையான அரபு படித்த ஆலிமாக்களாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற என்னுடைய தந்தையினுடைய வற்புறுத்தலின் பேரில் அதே மாணவிகளில் அதிகமான அதிகம் அதே மாணவிகளை வைத்து இந்த மதரசா ஆரம்பித்தோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதுவும் என்னுடைய சகோதரருடைய வீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த மதரசா ஒரு நாலு மாதம் செல்லவில்லை. அல்லாஹ்வுடைய உதவி, கண்ணியத்துக்குரிய சவுதி நாட்டைச் சேர்ந்த அஷ்ஷேக் ஹாமித் அவுஜான் ஜஸாவுல்லாஹு ஹைரல் ஜஸா, அல்லாஹ் அவருக்கு மேலான எல்லா விதமான பாக்கியங்களை அல்லாஹ் வழங்க வேண்டும். நமது மதரசாவுக்கு விஜயம் செய்தார்.
பெண்களுடைய கேட்பட்ட சந்தர்ப்பத்திலே கேட்டார்கள், எங்கே நடத்துகிறீர்கள் என்று. கூட்டு போய் அவருக்கு மதரசா நடத்தக்கூடிய வீட்டை காட்டினோம். அவர்கள் கேட்டார்கள், இது உங்களுடைய சகோதரியுடைய வீடு, இதுல நீங்க மதரசா நடத்தினா உங்களோட சகோதரி இந்த வீட்டை கேட்டா நீங்க என்ன செய்வீங்க? நான் சொன்னேன், தவக்கல் தவக்கல் அலல்லா, அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு ஆரம்பிச்சிருக்கிறோம், அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சு தருவான். அவர் சொன்னார், நீங்க துவா செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு நல்ல வழி ஏற்பாடு செஞ்சு தருவான் என்று சொன்னவர் திரும்பி சென்று சவுதி நாட்டிலிருந்து ஒரு வாரம் கழிக்கவில்லை போன் செய்து சொன்னார், உங்களுடைய அந்த பெண்கள் மதரசாவை கட்டித்தார பொறுப்பை என்னுடைய மனைவி பொறுப்பெடுத்திருக்கிறார். அந்நியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த மதரசா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியால் ஒரு ஒரு வருடம்தான் அந்த வீட்டிலே நடந்தது. அதற்கிடையில் அந்த கண்ணியமான ஷேக் அவர்களுடைய உதவியினால் அவருடைய மனைவி அஷேஹா உம்மு பதர் ஜஸா அல்லாஹு ஹைரல் ஜஸா, அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா விதமான நட்பாக்கியங்களையும் ஈருலகத்திலும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் துஆ செய்கிறோம். அவர்களுடைய பெரிய ஒரு பங்களிப்பு இந்த Ummu Salama பெண்கள் மத்ரஸா இரண்டு மாடி கட்டிடம் ஒரு வெகு சீக்கிரத்தில் நாலைந்து மாதங்களில் கட்டி முடிக்கப்பட்டு மிகவும் கஷ்டத்துக்கும் சிரமத்துக்கும் மத்தியில் ஓதிக்கொண்டிருந்த இந்த மாணவிகளுக்கு சிறந்த ஒரு இடம் ஏற்பாடு செய்யப்பட்டு அழகான முறையிலே அல்ஹம்துலில்லாஹ் இன்று அந்த மதரசா அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாணவிகளுடைய தியாகம் மிகவும் திறமையானவர்களாக அழகா நல்ல முறையிலே பாடங்களை படித்து இவர்கள் இன்று ஆலிமாக்களாக வெளியாகிறார்கள். உண்மையில் இவர்கள் மிகப்பெரிய தியாகிகள். இவர்கள் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் இவர்கள் பட்டம் பெறுவதற்கு முன்னே இவர்களை ஒரு தாயியாக்களாக அல்லாஹ் மாற்றிவிட்டான். இதில் அதிகமாக பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களில் அதிகமான ஆலிமாக்கள் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய இதே மதரசாவில் முஅல்லிமாக்களாக ஒஸ்தாதாக்களாக கடமை புரிந்து கொண்டிருக்கிறார். காலை மதர இந்த Ummu Salama மதரசாவிலே எங்களிடம் பட்டம் பெற்று இன்று வெளியாகக்கூடிய இந்த ஆலிமாக்களில் மூன்று நான்கு பேர்கள் எங்களுடைய இந்த உம்மு சலமாவில் முஅல்லிமாக்களாக கடமை புரிகிறார்கள். அதே நேரத்தில் எங்களுடைய பகுதி நேர மதரசா இருக்கிறது, மதரசா ஹப்சா. அதிலிருந்தும் இன்று முப்பது மாணவிகள் டிப்ளமா சர்டிபிகேட் பெற்று இன்று வெளியாகிறார்கள். அவர்கள் அவர்களுடைய முஅல்லிமாக்களாகவும் இதே இன்று பட்டம் பெறக்கூடிய இதே முஅல்லி ஆலிமாக்கள் தான் அவர்களுக்கும் இந்த மதரசாவை நடத்தி சுமார் பதினாலு பேர்கள் அதிலே முஅல்லிமாக்களாக இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் பட்டம் பெறக்கூடிய பத்தொன்பது பேர்களும் அல்ஹம்துலில்லாஹ் பல விதத்திலும் தீனுடைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. குறுகிய காலத்தில் இந்த பகுதியில் மிகப்பெரிய மாற்றங்கள், இந்த பெண்கள் மதரசாவுக்கு பிறகு வீடுகளில் மாற்றங்கள், ஆண்களிடத்தில் மாற்றங்கள், எத்தனையோ ஹிஜாபுகள், எத்தனையோ நிகாபுகள், முழுமையான ஃபர்தா அடையக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அண்மையில் ஒரு வசதி படைத்தவர் என்னிடத்தில் சொன்னார், ஹஸ்ரத் கால நேரத்தில் இந்த ரோட்ல நின்று பார்த்தா அரபு நாடு போல இருக்கிறதே என்று சொன்னா, எத்தனையோ பெண்கள் முழுமையான முறையில ஃபர்தா அணிந்தவர்களாக பாதையில செல்லும் பொழுது பார்ப்பதற்கே கண்ணுக்கு குளிர்ச்சி உண்டாக்கி கொண்டிருக்கிறது என்று ஒரு மனிதர் சொன்னார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், எம்முடைய இந்த திட்டங்களை, எம்முடைய இந்த மதரசாக்களை அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கிறான். இது யாருடைய திறமையாலும் நடக்கவில்லை, யாருடைய கெட்டித்தனத்தாலும் நடக்கவில்லை, யாருடைய முயற்சியாலும் நடத்தவில்லை, யாருடைய அறிவாலும் இது நடத்தவில்லை நடக்கவில்லை. இது அல்லாஹ் அவனுடைய குதிரத்தால் மட்டும் நடத்தி கொண்டிருக்கிறான். இந்த விழாவை கூட நான் நினைத்தேன் சிறிய ஒரு துவா மஜ்லிஸுடன் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று. முதலில் என்னுடைய நிர்வாகம் இதற்கு ஒத்துழைக்கவில்லை. அதாவது சொன்ன அதாவது சொல் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, முதலாவது பட்டமளிப்பு விழா விசேஷமாக செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு ஊர் மக்களை ஒன்று சேர்த்து நாம் மஷூரா செய்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஊர் மக்கள் மதரசாவுடன் மிகவும் பிரியம் வைத்திருக்கிறார்கள், மிகவும் அன்பு வைத்திருக்கிறார்கள். மதரசாவுக்காக உயிரையே தியாகம் செய்ய தயாரானவர்களாக இருக்கிறார்கள். நேற்று கூட முழுமையாக இங்குள்ள அனைத்து வேலைகளையும் இங்குள்ள வாலிபர்கள், ஊர் மக்கள் தான் முழுமையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார்கள். அவர்கள் இந்த விழா என்று கேள்விப்பட்ட உடனேயே வந்தார்கள். நாங்கள் என்ன செய்யணும் என்று கேட்டார்கள். இப்படி இப்படி விழா செய்யணும், இப்படி விசேஷமான முறையில் செய்யணும், எங்களால் முடியுமான எல்லா உதவியும் நாங்கள் செய்வோம் என்று சொல்லி, நீங்க விழாவை நல்ல முறையில் நடத்துங்க என்று சொல்லி ஊர் மக்கள் மிகவும் எங்களுக்கு ஒரு புஷ் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் தான் இன்று இந்த பிரமாண்டமான விழாவை பார்த்து கொண்டிருக்கோம். பெண்கள் பகுதியிலிருந்து சொல்றாங்க, எங்களுக்கு பெண்களுக்கு உட்கார்றதுக்கு இடம் இல்லை, என்ன செய்யறதுன்னு விழாவுடைய ஆரம்ப நேரத்திலிருந்தே கோல் பண்ணி கேட்டுக்கொண்டிருந்தாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த அளவுக்கு ஆண்களும் பெண்களும் அலைமோதி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அல்ஹம்துலில்லாஹ் பல விதத்திலும் எல்லா மக்களும் ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னது போன்று இந்த விழா கூட அல்லாஹ்வுடைய உதவியால பல அழகான முறையில் சிறப்பான முறையில் நடப்பதற்கு அல்லாஹு தாலா பல ஏற்பாடுகளையும் செய்து தந்திருக்கிறான். எனவே நான் என்னுடைய நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னால், இந்த ஊர் மக்கள் பல விதத்திலும் எங்களுக்கு இந்த மதரசா நடக்கிறதுக்கு பல மக்கள் பல விதத்தில் உதவி செய்கிறார்கள். எங்களுக்கும் இன்னும் பல தேவைகள் இருக்கிறது. அனைத்து தேவைகளையும் தேவைக்கு ஏற்ற விதத்திலே வல்ல அல்லாஹ் பூர்த்தி செய்து தந்து கொண்டிருக்கிறான். ஊர் மக்கள் பல விதத்திலும் ஏனைய மக்கள், மாத்தளை மக்கள், இது போன்ற அக்குறை மக்கள், இன்னும் நிறைய குடும்பத்தவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல போனால் எங்களோட ஊர்ல ஒரு கல்யாணம் என்று சொன்னாலும் முதலாவது சாப்பாடு மதரசாக்கு தான். சட்டியை திறந்தா மதரசாக்கு அனுப்பிட்டு தான் வேற எங்கேயாலும் வேறொரு சாப்பாடுனாலும் முதலாவது மதரசா தான். என்ன விசேஷம்னாலும் முதலாவது ஒரு மதரசா தான். முதலாவது யாராவது ஒரு ஜப்புக்கு போனாங்கண்டா முதல் சம்பளத்தில் ஒரு தொகையை மதரசாக்கு தந்துருவாங்க.
ஒரு அகீகா மதரசாவுக்கு, நேர்ச்ச மதரசாவுக்கு, இப்படி பல விதத்திலும் அல்லாஹ் மக்களுடைய உள்ளத்தில் நல்லெண்ணத்தை போட்டு வச்சு இந்த மதரசாவை நடத்தி கொண்டு செல்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மகரிபுடைய நேரம், மகரிப் தொழுகை நடக்க வேண்டி இருக்கிறதுனால நான் என்னுடைய உரையை சுருக்கிக் கொள்கிறேன். எனக்கு அதாவது நான் இதே நேரத்தில் என்னுடைய உரையில நன்றி உரையையும் சொல்லிக் கொள்கிறேன். குறிப்பாக விசேஷமாக இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் பல தியாகங்களுக்கு மத்தியிலே வந்திருக்கிறார்கள். கௌரவத்திற்குரிய அமைச்சர் அவர்கள் இன்று காலை மன்னாரிலிருந்து கொழும்பு சென்று கொழும்பிலிருந்து நேராக எங்களுடைய இந்த ஃபங்க்ஷனுக்காகவே வந்திருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹு தாலா அவர்களுடைய இளம் வயதிலே ஒரு தீன்தாரி, அமைச்சருடைய ஒரு தந்தை அவர்கள் மிகவும் ஒரு தாய், பல அதாவது தீனுடைய வேலையிலே முழுமையாக ஈடுபடக்கூடிய ஒரு தாய் தான் கண்ணியத்துக்குரிய அமைச்சருடைய தந்தை அவர்கள். அந்த சிறப்பான ஒரு தந்தைக்கு பிறந்தவர் தான் தீனுடைய வழியிலே இஸ்லாத்துக்காக இன்று குரல் கொடுக்கக்கூடியவர்கள் நாம் பார்க்கிறோம். முஸ்லிம் அன்று ஒரு வாரத்துக்கு முன்னால் கூட நான் பார்த்தேன், ஒரு பேப்பரில் படித்தேன், பதுல்லையில் ஒரு பள்ளிவாசல் பிரச்சினை உடனடியாக அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் அங்கு விரைந்து சென்றார்கள் என்று நான் ஒரு பேப்பரில் படித்தேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படியான தீன் உள்ள, தீன் பற்றுள்ள, மார்க்கத்தை நேசிக்கக்கூடிய, உலமாக்களை நேசிக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் ஏன் அமைச்சர் அவர்களை கூப்பிட்டோம் என்று சொன்னால் உலமாக்களை நேசிக்கக்கூடியவர். அமைச்சர்கள் புத்தளத்தில் ஒரு மதரசாவுடைய தலைவராக இருக்கிறார்கள். இன்னொரு மதரசாவை தனி செலவுல ஆரம்பிக்க வேண்டும் என்ற நியத்துடன் இருக்கிறார்கள். இப்படி உலமாக்களையும் மதரசாக்களையும் மதிக்கிறார்கள் என்பதற்காகத்தான் கண்ணியத்துக்குரிய அமைச்சர் அவர்களை இந்த இடத்துல நாம் கூப்பிட்டு அவர்களை கௌரவிக்க நினைக்கிறோம். அவர்கள் வருவதால் இந்த இடத்துக்கு ஒரு சிறப்பு கண்ணியம் என்று நாம் நினைத்தோம். அதே போன்று பல தியாகத்துக்கு மத்தியில கண்ணியத்துக்குரிய ரிஸ்வி முஃப்தி அவர்கள் அவர்கள் தன்னுடைய மனைவியுடன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவருடைய மனைவி அவர்கள் பெண்கள் பகுதியில ஒரு விசேட அதிதியாக வந்து கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பல தியாகத்துக்கு மத்தியில தெரியும் ரிஸ்வி முஃப்தின்னு சொன்னா எவ்வளோ அவங்களுக்கு வேலையை சோழி என்று நாங்கள் யார் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வேலை பளுக்கு மத்தியிலும் இது என்னுடைய ஊருடைய ஒரு மதரசாவே என்றதுக்காக வேண்டி பல கஷ்டத்துக்கு மத்தியில தியாகத்துக்கு மத்தியில முஃப்தி சாப் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய என்னுடைய உஸ்தாத் விசேட பேச்சாளராக வந்த கண்ணியத்துக்குரிய அப்துல் ஹாலிக் ஹசரத் அவர்கள் அவர்களும் பல தியாகம், பல வேலை சோழிகள், பல ரெண்டு மதரசாக்கள் உஸ்தாதாக இருந்து பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல வேலைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் எங்களுடைய இந்த நிகழ்வை குறுகிய அழைப்பை ஏற்று இவர்கள் அனைவரும் எங்களுக்காக வேண்டி இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள். இன்னும் வந்திருக்கக்கூடிய பல உலமாக்கள், உஸ்தாத்மார்கள், ஏனைய ஆண்கள், பெண்கள், அதே அனைவருக்கும் நான் சுருக்கமாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இவர்கள் அனைவரையும் புரிந்து கொள்வானாக, இவர்கள் அனைவரையும் கபூல் செய்வானாக, இவர்கள் அனைவருக்கும் ஈரோடு நட்பாக்கியங்களை வழங்குவானாக. அல்லாஹு தஆலா இவர்களுக்கு நீண்ட ஆயுள்களை வழங்கி மேலும் மேலும் தீனுக்காக ஹிதமத் செய்யக்கூடிய நல்லவர்களாக, வல்லவர்களாக, சிறந்தவர்களாக அல்லாஹு தஆலா இவர்கள் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. இன்னும் யார் யாரெல்லாம் இந்த விழாவுக்கு எந்தெந்த விதத்திலெல்லாம் உதவியாக ஒத்தாசையாக இருந்தார்களோ இந்த அவர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாராவது விடுபட்டிருந்தால் அல்லாஹுக்காக மன்னித்துக் கொள்ளுமாறும் அன்பாக கேட்டுக்கொண்டு என்னுடைய சிறிய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.